ஒரு நாள் வானத்தில் நல்ல உயரத்தில் ஒரு கழுகு வட்டமிட்டு பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அது தரையில் ஒரு பாம்பு செல்வதை பார்த்துச்சு. அந்த நல்ல பாம்பு நெளிந்து வளைந்து ஊர்ந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த பாம்பை பார்த்த கழுகு பாம்பை பிடிப்பதற்காக வேகமாக கீழே இறங்கி அம்பு போல பாய்ந்து கொத்தியது. பாம்பும் கழுகை எதிர்த்து போராடி கொண்டிருந்தது. பாம்பு தன்னோட உடலை வளைச்சு கழுகின் கழுத்தை சுற்றி கயிறால் சுற்றுவது போல தன் உடலால் சுற்றி இறுக்கியது. பாம்பு கழுத்தை நெரித்து கொண்டிருந்ததால கழுகுக்கு மூச்சு விட முடியல, திணறி திக்குமுக்காடியது. அப்போ தற்செயலா ஒரு விவசாயி அந்த வழியா போயிட்டு இருந்தான். பாம்புவும் கழுகுவும் சண்டை போடுறத பார்த்தான். அவனுக்கு கழுகினோட நிலைமையை பார்த்து அதன் மேல இரக்கம் ஏற்பட்டுச்சு. வேகமா போய் பாம்பை ஒரு கம்பால அடிச்சு விரட்டினான். இதனால கழுகு உயிர் பிழைச்சது. கழுகு மனசுக்குள்ளேயே விவசாயிக்கு நன்றி சொல்லிட்டு பறந்துச்சு. ஆனா அடிபட்ட பாம்பு விவசாயி மேல ரொம்ப கோவமா இருந்தது. தன்னை அடிச்சவனை அந்த பாம்பால மறக்கவே முடியல. அவனை எப்படியாச்சும் கொன்று விடணும் அப்படின்னு அந்த பாம்பு அந்த விவசாயிய பழிவாங்க துடிச்சிட்டு இருந்தது. ஒரு நாள் விவசாயி தன்னோட வீட்டுல வாசல்ல வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உக்காந்தான். அப்போ அவனோட வீட்டுக்குள்ள ஏதோ உருட்டுற சத்தம் கேட்டுச்சு. அது என்னன்னு பாக்குறதுக்காக சாப்பாட்டுல கை வச்ச அவன் எழுந்திருச்சு வீட்டுக்குள்ள போனான். உள்ள போய் பார்த்தா ஒரு பூனை அவனோட வீட்டுக்குள்ள எதையோ உருட்டிட்டு இருந்துச்சு. அந்த பூனைய விவசாயி விரட்டி விட்டான். விவசாயி உள்ள இருக்கும்போது வெளியே செடிக்குள்ள மறைஞ்சிருந்து கவனிச்ச அந்த நல்ல பாம்பு வேகமா ஊர்ந்து வந்து அந்த சாப்பாட்டுல விஷத்தை கக்கிட்டு மீண்டும் அந்த செடிக்குள்ள போய் மறைஞ்சுக்கிச்சு. நல்ல பாம்புவின் இந்த விஷமத்தனமான செயலை விவசாயி காப்பாற்றிய கழுகு மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தது. விவசாயி திரும்பி வந்து சாப்பிட உக்காந்தான். அப்போ திடீர்னு கழுகு பறந்து வந்து அந்த சாப்பாட்டு தட்டை கொத்தி எடுத்து கீழே கொட்டிருச்சு. கழுகினோட இந்த செயலை பார்த்து விவசாயி ரொம்ப கோபப்பட்டான். எதுக்காக இந்த கழுகு இப்படி பண்ணுச்சு, இப்படி சாப்பாடு வீணா போச்சே அப்படின்னு சொல்லி விவசாயி யோசிச்சுட்டு இருந்தான். இப்போ ஒரு பூனை திடீர்னு வந்து கீழே கொட்டிய சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சது. சாப்பிட்ட பூனை கொஞ்ச நேரத்துல கீழே விழுந்து தன்னோட உயிரை விட்டுருச்சு. அதை கண்ட விவசாயி அதிர்ந்து போனான். செடிக்குள்ள மறைஞ்சிருந்த அந்த பாம்பையும் பார்த்துட்டான். அப்பதான் அவனுக்கு எல்லாம் புரிஞ்சது. நாம சாப்பிட இருந்த சாப்பாட்டுல பாம்பின் விஷம் கலந்துருக்குது. நாம அந்த சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கழுகு சாப்பாட்டு தட்டை தட்டி விட்டுருக்குது. ஒரு பறவையிடம் இவ்வளோ நன்றி உணர்வா அப்படின்னு சொல்லி விவசாயியின் உள்ளம் உருகியது. கழுகினோட இந்த செயலால அவனுக்கு தன்னால கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா உயிரினங்களுக்கும் இறைவன் நன்றி உணர்வை படைத்துள்ளான். நன்றி மறவாதவர்களின் நட்பு அவர்களுக்கு என்றும் உறுதுணையாகவே நிற்கும். நாமும் நன்றி உணர்வுடன் இருப்போம். நன்றி.